உதாரணத்துக்கு நீங்கள் 2 நாள் முன்னாடி ஏடிஎம்ல போய் ஒரு 10,000 எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இது உண்மையான நிகழ்வு. இதே நிகழ்வை உங்க மனசுக்குள்ள ஒரு காட்சியா உருவாக்கும் போது அது ஒரு முழுமையான அனுபவமா நிகழ்ந்திருந்தா, நீங்க திரும்ப திரும்ப செஞ்சு அது ஒரு முழுமையான அனுபவமா நிகழ்ந்திருந்தா, இந்த 2 காட்சியை நீங்க நினைவுபடுத்தி பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க சுலபம்னு நினைக்கிற விஷயங்களை ரொம்ப சீக்கிரமா உங்க மனசுக்குள்ள உருவாக்கிட முடியும். ஆனா நீங்க பெருசுன்னு நினைக்கிறத, முடியாதுன்னு நினைக்கிறதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு அனுபவமா மாற நிச்சயமா ஒரு நீண்ட காலம் தேவைப்படும். இது எத்தனை நாள்ல உருவாகும், எத்தனை முறை செஞ்சா உருவாகுங்கிறதெல்லாம் நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. ஆனா அது முழுமையா உருவாகிற வரைக்கும் நாம பொறுமையோட செய்யணும். இந்த பொறுமை நமக்கு வேணும்னா நாம நம்ம வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டு இருக்கோங்கிற தெளிவு நம்ம மனசுல எப்பவும் இருக்கணும். சரி, உருவாக்கிட்டோம் அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.